NextGen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் rahu ketu peyarchi. ஆக்சுவலாக rahu ketu peyarchi வாக்கிய பிரகாரம் ஏப்ரல் மாதம் பயிற்சி ஆகிடுச்சு, 26/4/2025. இருந்தாலும் திருக்கணித பிரகாரம் தான் நம்ம இப்போது ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதான் கரெக்டாக இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது அப்படின்று நேயர்களாகிய நீங்கள் தான் சொல்லிட்டு வரீங்க. ஸோ அந்த வகையில் வரக்கூடிய 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை திருக்கணித பிரகாரம் rahu ketu peyarchi ஆகிறது. rahu ketu peyarchi பற்றி சொல்லணும்னாக்கா, எப்படி குரு பெயர்ச்சி முழு சூப்பராக இருந்து நல்ல விஷயங்களை செய்கிறாரோ, குரு பலன் வந்தால் எல்லாமே நடக்கும்னு சொல்லுவாங்க, குரு பார்க்கக்கூடிய நன்மை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போது ராகு கேது ரெண்டு பேருமே இடமிருந்து பலமாக பயிற்சி ஆகக்கூடியவங்க. அவங்களுடைய பார்வை பலனும் இடமிருந்து பலமாக தான் இருக்கும். 3, 7, 11 இந்த மூன்று பார்வை பலன்களுமே ராகுக்கும் கேதுக்கும் உரியதாக சொல்லப்படுது. அதை பற்றி இப்போ நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். முதல்ல பொது பலன் சொல்ல போகிறேன், அப்புறம் 12 ராசிக்கு உண்டான பலன் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த ராகு கேது பேச்சில் இருக்கிற கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் ஏற்படும் சொல்லிட்டு இப்போ என்னோட குருநாதர் வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மாத தேவன் மகாகாளிவன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். இன்னும் உபாசன மகாவாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத்வஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இப்போது பொது பலன் பார்க்கணும். அப்போது இதனால் வரைக்கும் ராகு பகவான் மீனராசியில் இருந்தார். அதே போல் கேது பகவான் கன்னிராசியில் இருந்தார். இப்போது வரக்கூடிய பயிற்சியில் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு கேது பகவானும் பயிற்சி ஆகிறாங்க. இதனால் ஏற்படக்கூடிய பொது பலன்கள் என்னென்னு பார்க்கும்போது, இப்போது ராகு பகவான் வந்து சனியுடைய வீட்டில் வர்றார். சனி தான் ராகுக்கு வந்து தந்தை வழி உறவாக சொல்லப்படுது, தந்தை வழி உறவு. அப்போ அப்பேற்பட்ட அந்த கும்பராசியில் வரும்போது பல பிரச்சனைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு, வீட்லேயும் நாட்டிலையும் பிரச்சனைகள் வர்றது, எதிர்பாராத ஆபத்து, எதிர்பாராத விபத்துக்கள், போர் மீண்டும் வந்து பயமுறுத்தி பண்ணுறது, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அது பிரம்மாண்டமாக இருக்க போகக்கூடிய விஷயம், நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இப்படி தான் நடக்க போகுது. இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி கேது வந்து கன்னிராசியில் இருந்தார், புதனுடைய வீட்டில் இருந்தார். இப்போது சிம்ம ராசிக்கு வந்து சூரியனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ சூரியனுக்கும் கேதுக்குமே பகை தான் சொல்லப்படுது. அப்போ இரண்டு பேருமே பகை வீட்டில் தான் வந்து குடியமர்றாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே அவர்கள் பாப கிரகங்கள் நிழல்கள்னு சொல்லப்படுது. அப்போது இன்னும் வந்து எரிகிற தீயில் எண்ணெய் ஊற்றினார் போல அப்படி சொல்லுவாங்க பழமொழி. அதுதான் இப்போ நடக்க போகுது. அப்போ கேது பகவான் வந்து சிம்மராசியில் வரும்பொழுது உங்களுக்கு அந்த நிறைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை, முக்கியமாக அரசியல், சினிமா, முக்கிய விஐபின்னு சொல்லுவாங்க, விஐபி விவிஐபிலாம் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை வரக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்க போகுது. நிறைய ஆபத்து விபத்துகள் ஏற்பட போகுது. இருந்தாலும் நன்மையான பலனும் நடக்கும். அதை நான் ஒவ்வொரு ராசிக்கு சொல்லும்போது விரிவாக சொல்ல போகிறேன். அதனால் அந்த ராகு கேது பயிற்சியை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா இந்த ஆபத்து விபத்துகளிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். அதுக்குண்டான பரிகாரம் நான் சொல்ல போகிறேன்னு சொல்லி இப்போது அடுத்ததாக 12 ராசிகளான பலனை பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துலையும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து அமர்கிறார்கள். இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்படும், அவருடைய பார்வை பலன்கள் என்ன, அதுதான் இப்போ சொல்ல போகிறேன். மேஷராசியில் பிறந்தீங்கன்னாக்கா அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரக்குறைங்களுக்கு மேஷராசியை சொல்லப்படுகிறது. அப்போ 11ஆம் இடத்துல ராகு வந்து லக்ஷ்மி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பாக விளங்குகிறார். லக்ஷ்மி யோகம் என்றால் என்ன? பணம் பணம் பல வழிகளில் வரும் போகும், இப்படி தான் இருக்க போகுது. திடீர் திடீர்னு வரும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும், கொடுக்கல் வாங்கல் நல்லா ஏற்ற இறக்கமாக இருக்க போகுது, பண தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆக போகுது, இப்படி தான் இருக்க போகுது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையே தான் நடக்கும். மேஷராசிக்கு 11ஆம் இடத்துல ராகுபகவான் இருக்கிறனால பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், மகனங்கள் தரிசனம் எல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் 11ஆம் இடத்திலே எந்த கிரகம் வந்தாலுமே, அது சுப கிரகமாக இருந்தாலும் அசுப கிரகம் வந்தாலும் நன்மையை செய்யணும் என்பது சாஸ்திர விதி. அந்த வகையிலே உங்கள் மேஷராசிக்கு ராகு பகவான் 11ஆம் இடத்தில் வந்திருப்பது மிகவும் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பாக உங்களுக்கு ஏற்பட போகிறது. நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும், எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதே போல் கேது பகவான் பார்த்தீர்களானால் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். 5ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது நிறைய எண்ணங்கள், உங்களுக்கு நினைச்சிருக்க எண்ணங்கள் எல்லாமே பலிதமாகும். நல்ல எண்ணங்கள் பலிதமாகும், கெட்ட எண்ணங்கள் தள்ளி போகும், தடைகள் தாமதங்கள் ஏற்படும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. மக்கள் செல்வாக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். அரசியல்வாதிகள், சினிமா துறை, சமூக சேவகர்கள் இவர்கள் எல்லாமே நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு பிரபலமாவார்கள். இது மாதிரிலாம் நடக்க போகுது. மேசராசிக்காரங்க இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது ராகு கேதுக்கு என்றாலே ராகுக்கு துர்க்கையும் கேதுக்கு வந்து விநாயகரும் காளிகாம்பாலும் வழிபட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்போது ராகுக்கு வந்து சனிக்கிழமையில் ராகு காலத்திலே துர்க்கை வழிபடுவது நல்லது. பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை ராகுல் தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ராகுக்கு பரிகாரன்ற போது ராகுக்குரியது சனிக்கிழமை. அப்போது சனிக்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கைக்கு வழிபாடு செய்யலாம். ராகு பகவானுக்கும் வழிபாடு செய்யலாம். விளக்கேற்றி அவருக்கு தேவையான நிவேதனம் செய்து பண்ணலாம். அதே போன்று கேது பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை சொல்லப்படுகிறது. அப்போ செவ்வாய்க்கிழமையிலே விநாயகருக்கும் அருகம்புல் சாத்தி வழிபடலாம். காளிகாம்பாள் என்று சொல்லப்படுகிற அந்த அம்மனுக்குமே எலுமிச்சம்பழ மாலை, தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு இந்த ராகு கேது ஏற்படக்கூடிய கெடுபலன் குறைந்த நற்பலன் ஏற்படும். இங்கே செய்யக்கூடிய தான தர்மங்கள் என்று பார்க்கும் பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு நிறைய பேர் வந்து இந்த ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, என்ன நோயை கண்டுபிடிக்க முடியாமல் இருப்போம். அப்பேற்பட்டவங்களுக்கு உதவி பண்ணலாம். பார்க்க அருவருக்கத்தக்க இருக்கிற வகையில் உள்ள ஏழையர்கள், பிச்சைக்காரர்களுக்கு உதவி பண்ணலாம். அதே போன்று கேது பகவானுக்கு பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து சாதுக்கள், இல்லற துறவின்னு சொல்லுவாங்க, கோவிலில் இருப்பாங்க, குகையில் இருப்பாங்க, இந்த மாதிரி தான தர்மத்துக்காக எதிர்பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் நீங்கள் உதவி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து ராகு கேதுக்குண்டான தான தர்மம் சொல்லப்படுகிறது. நீங்கள் இந்த ராகு கேது பயிற்சியிலே வணங்கக்கூடிய சூட்சுமமான தெய்வம் என்று எடுத்திருக்கலானால் உங்களுக்கு கருமாரி அம்மன், கருமாரி அம்மன் தான் இந்த ராகு கேதுக்கு வந்து அதிதேவதாக சொல்லப்படுகிறார். அது உங்கள் ராசிக்கேற்ற தெய்வமாக சொல்லப்படுகிறது. அப்போ ராகு கேது பயிற்சியிலே நீங்கள் கருமாரி அம்மனை கெட்டியாக பிடித்து கொண்டு அவர்கள் வீட்டிற்கும் இடங்களுக்கும் சென்று வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இப்படிப்பட்ட நாள்களிலே வழிபடலாம். இது இல்லாமல் நாகப்புற்று உள்ள கோயில்கள், நாகாத்தம்மன், நாகவல்லியம்மன், நாகதேவதை இப்படிலாம் சொல்ல அழைக்கப்படுகிறாங்க. அப்படிப்பட்ட அந்த புற்று உள்ள கோயில்களுக்கும் சென்று நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்களானால் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றம் தரக்கூடிய அமையும் என்று சொல்லி இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்களுக்கு நன்மை தான் செய்யும். ஏனென்றால் 11ஆம் இடம் நன்மை இடமாக சொல்லப்படுகிறது. 5ஆம் இடம் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. அதனால் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் செய்து வந்தீர்களானால் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்கும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.